இதுதான் பொய்கை மூர்த்தி நகர். இது எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் ஏழுமலை அண்ணன் வீடு. அங்கே ஒருத்தர் பால் கார் போகிறாங்க. அந்த வீட்டுக்கு எதிரில் இருக்கிறது தான் எங்கள் அக்கா ஜெயந்தி அக்கா வீடு. ஜெயந்தி கிட்ட பேசி நிற்கிறது தான் எங்கள் அண்ணன் அருள்தாஸ். இவன் சுற்றி ஆள் வச்சுட்டு என்னை அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கான். போனால் வந்தால் சுற்றி ஆள் வச்சு கல்லில் அடித்து சாவடின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கான். இவனை தான் இப்போ கொஞ்சம் முன்னே வீடியோ போட்டோம் ஜெய்சீலன் கேங்குன்னு. இவனை 15 வயசுலேயே மடக்கி போட்டுன்னு செக்ஸுவல் சைக்கோ ஆக்கி மூலையில் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இந்த வரான் பாருங்க, ரோஸ் கலர் சட்டை. இப்போ வெளியே வர போகிறான். கேட்டை நின்றுக்கிறான் அந்த வண்டிக்கு எதிரில். 15 வயசுலேருந்து ராஜேஸ்வரி, கஸ்தூரி, ஜெய்ஷீல அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. செக்ஸுவல் அரெஸ்ட் பண்ணிட்டு இவனை மூலையில் உட்கார வச்சுட்டு இவனை சைக்கோ ஆக்கிட்டு, செக்ஸுவல் சைக்கோ ஆக்கிட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கொலை பண்ணாங்க. ரெண்டு அண்ணனையும் கொலை பண்ணாங்க. எங்கள் அக்கா பெரிய அக்கா கனக அக்கா அவங்களுக்கும் ஆள் வச்சு ஆக்சிடெண்ட் பண்ணி சாவடிக்க முயற்சி பண்ணாங்க. இப்போ கூட கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிச்சின்னு வராங்க கொலை பண்ணுறதுக்கு. எல்லாமே ஃபோர்ஜரியில் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இவனை அரெஸ்ட் பண்ணதை வந்து ஜெய்ஷீல, ராஜேஸ்வரி, கஸ்தூரி, ராமாபாய் தெருவில் இருக்காங்க பொய்கையில். இப்போ எதுக்கு இவன் வந்து இங்கே நின்றுக்கிறான்னா, அவங்கக்கிட்ட தான் இவன் வந்து 15 வயசுலேருந்து ஹால்ட் ஆகிட்டுருக்கான். செக்ஸுவல் அரெஸ்ட் பண்ணி மூலையில் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவன் மேலே கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஒரு கூட பிறந்த தங்கச்சி நடுத்தெருவில் விட்டு இதுவரையிலும் எனக்கு பிறந்து இது வரையிலும் ஆச்சு. ஒரு இலை சோறு போட்ட பாவி கிடையாது, ஒரு துணியை எடுத்து கொடுத்த பாவி கிடையாது. எங்களுடைய ஷேர் சொத்து ஃபுல்லாக இந்த ஜெய்ஷீல, கஸ்தூரி, ராஜேஸ்வரி கிட்ட தான் போயிருக்கு. ஏன்னா அவங்க வந்து இவனை கம்ப்ளீட்டாக 15 வயசுலேருந்து செக்ஸுவல் சைக்கோ ஆக்கி எங்கள் அப்பா எங்கள் அம்மா ரெண்டு அண்ணன் தம்பிங்களாம் துடிக்க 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 கொன்னாங்க. சித்திரவதைப்படுத்தி ரெண்டு வாரமாக ஒரு மாதமாக சித்திரவதைப்படுத்தியே கொலை பண்ணாங்க. ஒரு அண்ணனை மட்டும் ஓட ஓட அடித்து ஊரை விட்டே துரத்துனாங்க. அவர் ஊருக்குள்ளே இல்லை, சொத்து ஃபுல்லாக பிராஞ்சிட்டாங்க. இப்போ என் அண்ணன் மூர்த்தி அண்ணன் சேரும், என்னுடைய சேரும் அவங்க தான் அபகரிச்சிருக்காங்க. டோட்டலி எங்கள் அக்கா பையன் ஸ்டீஃபன் ராஜு இவனையும் மடக்கி போட்டுட்டு அனைத்து சொத்தும் கோடிக்கணக்கான சொத்துக்கும் அதிபதி ஆகிட்டாங்க இந்த ஜெய்ஷீலா, ராஜேஸ்வரி, கஸ்தூரி. இப்போ எதுக்கு இவன் வந்து இங்கே நின்றுக்கிறான்னு தெரில. சுற்றி ஆள் வச்சுட்டு தான் இவன் வந்து என்னை அடிக்கிறதுக்காக கூலி ஆளை பயன்படுத்தி இப்போ சுற்றி ஆள் வச்சு அவங்களுக்கு பணம் கொடுக்கறது கூட இவன் இங்கே வருவான். இவ தான் அங்கே நின்றுக்கிறது தான் அந்த எங்கள் அக்கா, சின்ன அக்கா ஜெயந்தின்றது. ஜெயந்தின்றவோ பொல்லாதவோ, கூட பிறந்த தங்கச்சி கூட பார்க்காம அவங்க செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருக்காது. கூட பிறந்த தம்பி கூட ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காத குட்டிச்சோறு பண்ணியிருக்கா மந்தவெளி மசானமாக. கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணுங்கள்.